ஒரு நிமிட கதை கடற்கரையை ஒட்டிய அந்த காட்டில் வசித்து வந்த முயல் துடுக்குத்தனமும் குறும்பு செய்கைகளும் நிறைந்தது ஒரு நாள் பெரிய மரத்தை முறித்து டிஃபன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த யானையை பார்த்தது அது அடேயப்பா இவ்வளவு சாப்பிடுகிறாயே என்று சத்தமாக கேட்டது முயலை ஏளனமாக பார்த்த யானை என்ன செய்வது உன்னை மாதிரி அற்ப விலங்குகளுக்கு ஒரு வேரோ இளங்கோ கூட ஒரு நாள் பசிக்கு போதுமானது என்னை மாதிரி பெரிய பலசாலியான ஜீவன்கள் இப்படிதான் சாப்பிடும் என்றது நீ பெரிதாக இருக்கிறாய் சரி ஆனால் பலசாலியா என்று கேட்டது முயல் சிரிப்பும் கோபமும் சேர்ந்து கொள்ள முயலை முறைத்தது யானை சும்மா முறைக்காதே என் பழத்தை பற்றி உனக்கு தெரியாது உன் வயிற்றில் ஒரு கயிறு கட்டி இழுத்து போய் கடலில் எரிந்து விடும் அளவுக்கு நான் பலசாலி என்று கம்பீரமாக சொன்னது முயல் முடிந்தால் செய்து பார் என்று சவால் விட்டது யானை அதன் வயிற்றில் ஒரு கயிற்றை கட்டிய முயல் நேராக கடற்கரைக்கு போனது தூரத்து கடலில் நீந்தி கொண்டிருந்த திமிங்கலத்தை அழைத்து நீ பெரிய பலசாலியா என்று வம்பெழுத்தது இந்த பூமியிலேயே பலசாலி நான் தான் என்றது திமிங்கலம் உன்னை ஒரு கயிறு கட்டி கரைக்கு இழுத்துவிடும் அளவுக்கு பலசாலி நான் என்று அதனிடம் சொன்ன முயல் யானையை கட்டிய கயிற்றின் இன்னொரு முனையை திமிங்கலத்தின் வயிற்றில் கட்டிவிட்டு ஒரு மறைவான இடத்துக்கு போய் நின்று கொண்டு திமிங்கலத்தை இழுக்க சொன்னது இடையில் இருந்த காடு மறைக்க யார் யாரை இழுக்கிறோம் என்று தெரியாமல் யானையும் திமிங்கலமும் தடுமாறின ஒரு கட்டத்தில் கயிறு அறுந்துவிட இரண்டும் விட்டால் போதும் என்று ஓட்டம் பிடித்தன அன்று முதல் முயலை பார்த்தால் இரண்டும் எல்லையில்லா பணிவு காட்ட ஆரம்பித்தன சாமர்த்தியம் இருந்தால் எவ்வளவு பெரிய எதிரியையும் சமாளிக்கலாம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த கதையில் சந்திக்கலாம்